வணக்கம், நான் தர்மா. நான் எங்கே நிற்கிறேன்னா யாழ்ப்பாணத்தில் சாவகச்சேரி நகரத்தில் நவீன சந்தை மேல் மாடியில் இருக்கிற பெசன் இந்தியா என்கின்ற ஒரு ஆடை விற்பனை நிலையத்தில் நிற்கிறேன். இந்த ஆடை விற்பனை நிலையத்தில் வந்து அதிக அளவில் சாரிகள் வந்து விற்பனை ஆகிறது. நிறைய பேர் வந்து எடுத்திருக்கிறேன். நிறைய நிறைய மாடலில் மிக குறைஞ்ச விலையில், அதாவது வந்து கிட்டத்தட்ட 800 ரூபாயிலிருந்து சாரிகளின் விலை வந்து ஆரம்பிக்குது.
இது 800 ரூபா கொடுப்போம்.
இது 800 ரூபா. இதில் என்ன எத்தனை கலர் இருக்கு?
இதில் 6 கலர் வரும்.
6 கலர் வரும். 800 ரூபா.
ம்.
ஒப்பிஸ் அளவு போகிற கலருக்கு ஓகே இருக்கும் என்ன?
ஆஃபீஸ் சாரி கலர் செட் இருக்கு.
ஆ ஆ ம். இதான் இந்த 6 கலரும் என்ன?
ம்.
ம்.
இது 1000 ரூபா, 800 அப்படி வரும்.
இது எவ்வளவு இந்த சாரி?
800, 1000 ரூபா அப்படி போட்டு வரும்.
800 1000 ரூபா அப்படி வரும். ம்.
இது சில்க் சாரி இருக்கு, 1500 ரூபா வரும்.
எது?
சில்க் சாரி
இது
1500 வரும்.
1000 ஆ ஆ.
500 ரூபா.
இதுலேயும் கலர்ஸ் இருக்குமா? வேறு வேறு கலர், வேறு கலர், வேறு டிசைன் எல்லாம் வருது என்ன?
இதில் கலர்ஸ் இருக்குது, இந்த ஃபோட்டோவில் இருக்குது எவ்வளோ வரும்.
ம் ம்
இதுலேயும் கலர் செட் இருக்குது.
ம். எல்லாமே இது 1500.
ம்.
ம்.
இதெல்லாம் 1500 ரூபா வரும்.
இதெல்லாமே 1500. ம்
இது இருக்குது
ம்.
2000 ரூபா அப்படி போடும்.
இது 2000 ரூபா.
ம்.
ம். இது என்ன சாரி இது?
கேலும் சாரி, இந்தியன் காலும்.
ஆ ஆ ஆ ஆ.
இதுலேயும் கலர் செட் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி எப்படி கொட்டன் சாரி இருக்குது. இது 2000 ரூபா வரும். கலர் செட் இருக்குது, ஒரு டிசைன் வரும் போர்டர் வரும்.
இது எவ்வளவு?
2000 ரூபா.
2000 ரூபா வரும் என்ன? ம்.
இது சும்மா அந்த வயது போனால் கட்டுற சாரி மாதிரி இருக்கு. 2500.
2500 ரூபா வருங்க. ஆ ஆ
இதில் கலர் செட் இருக்குது, இதில் கலர் இருக்குது.
ஆ. ம்
இது ரெட்டில் வேறு ப்ளவுஸ் பீஸ் பார்டர் கலருக்கு வேறு.
ம் ம். ஆ ஆ.
போடுற கலருக்கு வரும் ப்ளவுஸ்.
ம் ம்.
இது கொட்டன் சாரி.
இது கொட்டன், தனி கொட்டன்.
தனி கொட்டன்.
ஆ.
2800 ரூபா போடுவோம்.
2800. ம்.
இந்த கலர் செட் இருக்கு.
இதில் கலர்ஸ் இருக்குமா? வேறு வேறு.
ம்.
ம்.
இது கல்யாணி கொட்டன்.
இது
கல்யாணி கொட்டன் 3500 ரூபா வரும்.
3500.
ஓ, இதில் ப்ளவுஸ் பீஸு பிங்க் கலர், பிங்க் கலரில் வரும்.
ஆ ஆ.
போர்டர் கலருக்கு கலர் செட் இருக்குது.
ம் ம் ம். கொண்டா காட்டினது.
இது தனி கொட்டன் சாரி வந்து.
இது அதே இல்லை தான்.
இது 4500 ரூபா, இது 3500 ரூபா வரும்.
இது 4500, இது 3500.
இது 3000 ரூபா போடும். இதுவும் கொட்டன் சாரி தான்.
என்ன விலை இது?
3000 ரூபா.
3000 ரூபாய். ம் ம் ம்.
இதுலேயும் கலர்ஸ் இருக்குது. இப்படி சாரி கட்டி நம்ம வேடிங்கு விளக்கு சாமத்தி வீடு அதில் கட்டலாம்.
ஓ ஓ. ம்.
இப்படி வரும்.
நல்லா பச்சை என்ன?
ஓ, இது 3800 ரூபா.
3000.
800 ரூபா.
ம் ம்.
இதில் கலர் செட் இருக்குது.
ம்.
இந்த கலர் இருக்குது.
கொஞ்சம் கடை.
இதில் கலர்ஸ் இருக்குது இப்படி.
ஓ, சொல்லுங்க.
இது கல்யாண வீடு சாமத்தி கட்டலாம்.
ஆ ஆ. இது என்ன விலை?
இது 3800 ரூபா, 4000 ரூபா அப்படி வரும்.
ஆ ஆ.
இது பல்லாக்கு மாடல் சாரி உண்டு.
பல்லாக்கு சார்.
ம்.
ம் ம்.
இப்படி வரும்.
ம் ம்.
பல்லாக்கு குலாவி போட்டு டிசைன் முடியும். இதுலேயும் கலர்ஸ் இருக்குது.
ம் ம். ம் ம்.
இது பட்டு சாரி, கல்யாண வீட்டுக்கு முதல் கூரைக்கு.
ம் ம்.
இது 6000 ரூபா அப்படி வரும்.
6000 அப்படி வேணுமே.
ம்.
ம் ம். சரி சரி.
இதில் கலர் செட் இருக்குது.
ம்.
இது ஃபேன்சி சாரி. இப்போ பர்த்டே ஃபங்க்ஷன் அப்படி இருந்தால் இது 4000 ரூபா அப்படி வரும்.
ம் ம் 4000 அப்படி வருமே.
இதில் கலர்ஸ் இருக்குது.
ம் ஒயிட் மாதிரி என்ன? ம் கலர்ஸ் இருக்கு இதில்.
கலர்ஸ் இருக்குது.
சரி சரி, ஓகே.
மலையும் கலர் இருக்குது.
ம்
பாட்டி நேரம் எடுத்து கட்டு.
ம் ம் சரி.
இது சொப் மெட்டீரியல், சொப் சில்க்குன்னு சொல்கிறத இந்த வயது போனாக்கள் அப்படி கட்டலாம்.
ம் ஆ
இது 2800 அப்படி வரும்.
2800 வருமே. ம்
சோர்ந்து போய் நிற்கும்.
ம்
பார்ப்போம். இது கொட்டன் சாரி, ஒயிட்டில் வரும். போர்டர் மட்டும் கலர் மாறி மாறி வரும்.
ம் ம் இது எப்படி? சரி.
இது செக் சாரி. இது 5000 ரூபா அப்படி வரும்.
இது சில்க்ஸ்.
அம்மா அம்மா மேலே அம்மா மேலே கட்டலாம்.
ம்
ப்ளவுஸ் பீஸ் பிங்கில் வரும்.
ம் ம்
இது சும்மா நார்மல் கொட்டன் சாரி, ப்ளவுஸ் பீஸ் வேறு கலரில் வரும்.
ம் ம் எவ்வளோ வரும்?
இது 2500.
2500. ம்
இதுலேயும் கலர்ஸ் இருக்கு.
ம்
அது எப்படி பட்டு சாரி இருக்கு. இது சும்மா வெட்டிங்குக்கு எடுக்கிறது, முதல் கூரைக்கு அப்படி இருக்கு.
ஆ ஆ ஆ என்ன விலை இது?
இது 11,000 10,000 அப்படி வரும். 11,000.
11,000 ரூபா வரும் என்ன? ம்
இதுக்கு இந்த ப்ளவுஸ் பீஸ் இப்படி ஒர்க் பண்ண, இது ஆரி ஒர்க் பண்ண இது.
ம்
மேட்சிங் இது போடுற மாதிரி.
ம் ம்.
இதையும் அந்த ஃபேன்சி சாரி மாதிரி,
சரி.
ஃபேன்சி சாரி மாதிரி நெட்டில் வரும்.
ஆ ஆ ஆ.
6000 ரூபாய் வரும்.
6000 அப்படி வரும்.
இது இப்போ அந்த புளிப் மாடல்ன்ற ஒரு சாரி வந்துருக்கு.
ம் ம். சுருக்கு சுருக்கு மாதிரி.
சுருக்கு சுருக்கு மாதிரி.
ம்
இது 2500 ரூபா வரும்.
ம்
இதுவும் பட்டு சாரி தான், செக்கில் வரும்.
ம்
இது ப்ளவுஸ் பீஸ் பிளேனில் வரும். இது கெட் பீஸ்.
ம் ம்.
இது பொடி ஃபுல்லாக நீல கலர் வரும்.
ஆ ஆ ஆ.
6000 ரூபா அப்படி போடும்.
ம்
என்ன இப்படி ஒரு சாரி இருக்கு. இது சும்மா நார்மல் சில்க் மாதிரி, சில்க் சாரி மாதிரி இருக்கும்.
ம் ம்.
இது 1500 ரூபா.
1500 ரூபா. ம்
இதில் கலர்ஸ் இருக்கு.
ம்
இந்த சாரி நல்ல கலர் செட் ஒன்று இருக்கு.
ம்
என்ன சாரி இது? என்ன சாரி இது? சாமஸ் சாரி.
ம்.
பொடி ஃபுல்லாக இப்படியே வரும்.
ஆ ஆ ஆ.
இது 1800 ரூபா அப்படி வரும்.
1800 அப்படி வரும்.
கலர்ஸ் இருக்குது இதில்.
ம் ம்.
இது சில பேர் சட்டையும் தைச்சி போடுறது.
அதில் தைச்சி போடுறது. ம் ம் ம்.
சாமஸ் துணியில். வேறு என்ன? மயிலும் தொடங்கி இது என்னது இருக்கு? இது பட்டிக் சாரி.
ஆ சரி சரி.
இது ப்ளவுஸ் பீஸ் பிளாக்ல வரும்.
ம் ம் ம்.
பொடி ஃபுல்லாக இந்த பட்டிக்கில் வரும்.
இது என்ன விலை?
இது 2000 ரூபா வரும்.
2000 ரூபா.
அதுலேயும் கலர் செட் இருக்குது. இது சில்க் காட்டன் சாரி.
ம்
இது 1500 ரூபா வரும்.
ம்
இது ஒப்பீஸ் கார்டில் இருக்குது. ப்ளவுஸ் பீஸ் பிளைன் வரும்.
ம் ம் ம்
இது அந்த வயது போன அம்மா மேலே இது செய்யணும்.
ம் ம்
காட்டன் சாரி.
ம்
ப்ளவுஸ் பீஸ் இப்படி வரும்.
ம். இது என்ன விலை?
இது 1500 ரூபா.
1500 அப்படி வரும்.
இது இங்கத்தைய
இங்கே.
ஹேண்ட்லூம் சாரி, ஸ்ரீலங்கா.
ஓ. ம்
அது இந்தியன், இது ஸ்ரீலங்கா. இது 1500 ரூபா.
ம் ம்
அது கலர் செட் இருக்கு.
ம்.